போட்டித் தேர்வர்கள் அனைவருக்கும் இனிய வாழ்த்துகள். கடந்த காணொலியில் பிரித்து எழுதுகளில் இயல்பு புணர்ச்சி பார்த்தோம். இப்போ விகார புணர்ச்சி நம்ம பார்க்க போகிறோம். இரண்டு சொற்கள் அப்படின்னாக்கா ஒன்று நிலைமொழி, மற்றொன்று வருமொழி. இவற்றில் மாற்றங்கள் அல்லது இவை இரண்டிலுமே மாற்றங்கள் ஏற்படுவது தான் விகார புணர்ச்சி. அவை எப்படி ஏற்படும்? தோன்றல், திரிதல், மறைதல், மூன்று விதத்தில் அதான் விகார புணர்ச்சி நம்ம பார்த்துருப்போம். இப்போ தோன்றல் அப்படின்னாக்கா ஒரு எழுத்து புதிதாக தோன்றுவது. இங்கே பாருங்கள், இப்போ நுழைவு கூட்டல் தேர்வு, நுழைவு தேர்வு, கல்லூரி கூட்டல் சாலை, கல்லூரி சாலை. இப்போ இவை இரண்டிலுமே பார்க்கும்போது என்ன ஒரு நமக்கு இங்கே நினைவுக்கு வரும் அப்படின்னாக்கா வல்லினம் மிகுதல் அப்படிங்கிற விதி இங்கே பயன்படுது. அதனால் நம்ம பிரித்து எழுதுகளை பார்க்கும்போது புணர்ச்சியும் படிக்கணும், வல்லினம் மிகும் இடங்கள் மிகாம் இடங்களையும் நாம் படிக்க வேணும். அப்படி தான் இதில் வந்து அந்த நுழைவு உகரத்தை அடுத்து வல்லினம் மிகும், கல்லூரி இகரத்தை அடுத்து வல் வல்லினம் மிகும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த ரெண்டு சொற்களுமே வந்திருக்கு. தமிழ் கூட்டல் தாய், தமிழ் தாய். பூ கூட்டல் கூடை, பூ கூடை. இந்த பூ அப்படின்னு வரும்போது அங்கே பூ பெயர் புணர்ச்சின்னு தனியாக இருக்குது. அப்போ பூக்களை அடுத்து ஒற்று மிகும், வல்லினம் மிகும் அப்படிங்கிற ஒரு புணர்ச்சி இதில் இருக்குது. இப்போ வல்லினம் மட்டும்தானா அப்படின்னா அந்த பூ பெயர் புணர்ச்சியில் வல்லினத்தை ஒற்றி அதனுடைய இனமான மெல்லினமும் மிகும் அப்படிங்கிறது அந்த புணர்ச்சியில் சொல்லப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் தான் இப்போ பூ கூட்டல் கொடி, பூ கொடி, பூங்கொடி இரண்டுமே வரலாம். இப்போ பூங்கொடி அப்படிங்கிற வார்த்தையை கொடுத்து நம்ம பிரிக்க சொன்னாக்கா பூ கூட்டல் கொடி, அவ்வளவுதான். அதே போல் திரிதல், ஓர் எழுத்து வேறு எழுத்தாக மாறுவது. பல் கூட்டல் பசை, பற்பசை. கல் கூட்டல் சிலை, கற்சிலை. வில் கூட்டல் கொடி, விற்கொடி. அதை லகர ஒற்று ரகர ஒற்றாக மாறும். இதுதான் வந்து திரிதல் அப்படிங்கிறது. கெடுதல் புணர்ச்சி, அதில் வந்து எழுத்து மறைதல். புறம் கூட்டல் நானூறு, புற நானூறு. கபிலர் கூட்டல் பரணர், கபில பரணர். மனம் கூட்டல் மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி. இதில் உள்ள இந்த வருமொழி நிலைமொழியில் உள்ள ஈற்றெழுத்து, அதாவது மெய்யெழுத்து மறைந்து ஒரு சொல் உருவாகிறது. இதுதான் மறைதலுக்கான இது. கடந்த காணொலியில் வந்து நம்ம அடிப்படையான விதி, அதாவது உகரம் கூட்டலுக்கு முன்னவும் உகரத்தை அடுத்து மெய் உயிர் தோன்றும் அப்படின்னு நாம் சொல்லியிருப்போம். இப்போ அதுவும் வந்து எந்த அடிப்படையில்னா இரண்டு புணர்ச்சி விதிகள் அடிப்படையில் தான் அந்த சொல்லும் வந்து நமக்கு பிரிதலாகவும் புணர் புணர்ச்சியாகவும் கிடைக்கிறது. இப்போ பாருங்கள், அன்பு கூட்டல் ஈனம், அன்பீனம். இதில் இந்த பூங்கிற உகரம் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த என்ன விதி அப்படின்னு சொன்னால், வருமொழியில் உயிரெழுத்து இருந்தால் உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். அப்போ அங்கே உயிரெழுத்திருந்து இங்கே உகரம் இருந்தால் அந்த உகரம் வந்து கெட்டு அது இப்பு கூட்டல் ஊவாகி அந்த உகரம் போயிடும், அங்கே மெய்யெழுத்து மட்டும் மெய்யை விட்டு ஓடிவிடும் அப்படிங்கிறது விதி. அதன் அடிப்படையில் பிரியும். அடுத்த கட்டமாக உயிர் மேல் உடல் வந்து ஒன்றுவது இயல்பே. உயிர் வந்து உடல் மேல் ஒன்றுவதில். அப்போ அங்கே உள்ள ஈ அப்படிங்கிற உயிர் இப்பு, அப்புறம் மெய்யினா உடல், உடல் மேல் ஒன்று ஒன்று, இப்பு கூட்டல் இ பி, அப்போ அன்பீனும். அப்போ ஒவ்வொரு பிரிதல் பிரிதலுக்கும் அந்த இரண்டு சொற்கள் இணைவதற்கும் அடிப்படையாக இருப்பது இந்த புணர்ச்சிங்கிறத நாம் புரிஞ்சுக்கிறோம். அதே போல் வல்லினம் மிகுதலையும் நாம் வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு செஞ்சோம்னாக்கா இதில் கேட்கக்கூடிய மூன்று அல்லது நான்கு வினாக்களுக்கு நாம் சிறப்பாக பதிலளிக்கலாம். அடுத்த காணொலியில் இது சார்ந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட வினாக்களோடு உங்களை காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு தேவையான ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.